A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Dhanush இயக்கி நடித்த இட்லி கடை திரைப்படம் திரையரங்குகளில் வெளியான போதே தந்தையின் தொழிலை மகன் செய்ய வேண்டும் என குலத்தொழிலுக்கு ஆதரவான பிற்போக்கான கருத்துக்களை படம் வலியுறுத்துவதாக சிலர் கருத்து தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் இட்லி கடை திரைப்படம் அண்மையில் ஓடிடியில் வெளியானதால் கண்டென்ட் கிடைக்காமல் தவித்து வந்த நெட்டிசன்கள் தற்போது இன்ச் பை இன்ச்சாக ஒவ்வொரு சீனையும் decode செய்து மீம்ஸ் போட்டு கலாய்த்து வருகிறார்கள். வெளிநாட்டில் இருந்து சொந்த ஊருக்கு திரும்பும் தனுஷ் தனது தந்தையின் இட்லி கடையை பார்த்துக் கொள்வதற்காக அதிகாலையில் குளிரில் நடுங்கிக் கொண்டே குளிப்பார். இதை பார்த்து அருகிலேயே சுடு தண்ணீர் இருக்கும் போது இவர் ஏன் பச்சை தண்ணீர் குளிக்கிறார் என்று மீம்ஸ் போட்டு பலரும் துவைத்து வருகிறார்கள். தனுஷின் கனவில் ராஜ்கிரண் வரும் காட்சியை பார்த்து இது அது இல்ல என்பது போல ஆனந்தபுரத்து வீடு படத்தின் சீனோடு ஒப்பிட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி படத்தின் கிளைமாக்ஸில் தனுஷ் குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று திரும்புவது போன்று வரும். அது எப்படி ஒரே இரவில் டிஸ்சார்ஜ் ஆவார் என்றும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அதற்கு சிலர் ஒரு லக்னத்தில் 9 கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன் ஒரே இரவிலும் டிஸ்சார்ஜ் ஆவார், ஒரு மணி நேரத்திலும் டிஸ்சார்ஜ் ஆவார் என கமெண்டில் கலாய்த்து வருகிறார்கள். வெளிநாடு போய் சம்பாதித்து வந்த தனுஷ் படத்தில் வில்லன் இட்லி கடையை தீயிட்டு கொளுத்திய பிறகும் செங்கல் சிமெண்ட் வைத்து ஹோட்டலை கட்டாமல் மீண்டும் மண்ணை வைத்து கட்டி கடைக்கு கூரை போட்டிருப்பார். இது ஏன் என கேட்டதற்கு பலரும் இட்லி டேஸ்ட் மாறாம இருக்கத்தான் என நக்கலாக பதிலளித்து வருகிறார்கள். கண்ணாடிய திருப்புனா எப்படிங்க வண்டி ஓடும் என்பது போல ஆனது அந்த காட்சி. எம் மகன் படத்தில் நாசர் பரத்தை அடிக்கும் காட்சிகளுக்கு இட்லி கடை படத்தில் வரும் எத்தனை சாமி வந்ததையா பாடலுக்கு எடிட் செய்து பலசரக்கு கடை என பெயரிட்டு பதிவிட்டு வருகிறார்கள். அதில் இட்லி கடையில் ராஜ்கிரண் அஹிம்சை வழி என்றும் எம் மகன் திரைப்படத்தில் நாசர் இம்சை வழி என்றும் கமெண்ட் செய்து வருகிறார்கள்.
அதே நேரத்தில் இன்னும் சிலர் தனுஷ் இயக்கிய முந்தைய திரைப்படங்களை விட இட்லி கடை திரைப்படம் நல்ல ஃபீல் குட் திரைப்படமாக வந்திருப்பதாகவும் தனுஷை பாராட்டி வருகிறார்கள்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.